கணவனை பிரிந்து தனியாக தன் குழந்தைகளோடு வாழ்ந்து வரக்கூடிய இளம் பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்து கொள்வதாக ஆசை காட்டி உல்லாசமாக இருந்துவிட்டு பதினேழு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் பதினேழு சவரன் தங்க நகைகளை ஏமாற்றிய நபர் மீது வழக்கு பதிவு செய்ய காவல் நிலையம் சென்ற பெண்ணை காவலர் ஒருவர் லாட்ஜுக்கு அழைத்ததால் தற்போது பெரும் பரபரப்பான சூழல் உருவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை கிராமத்தைச் சேர்ந்த நடராஜன் ராணி என்பவர்களுடைய மகளான நதியா தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த இவர் விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ஐலேசாமி என்பவருடைய மகனான குருசாமி என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டுள்ளார். திருமணத்திற்கு பிறகு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்துள்ளனர். இந்த நிலையில் சிவகாசியில் நதியா ஃபேன்சி ஸ்டோர் வைத்து அவருடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறார். அவருடைய சித்தியின் மூலமாக விருதாச்சலம் அடுத்து இருக்கக்கூடிய கம்பாபுரம் பகுதிக்கு உட்பட்ட காப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவருடைய மகனான தவமணி அறிமுகமாகியிருக்கிறார். இருவருக்கும் இடையே நல்ல பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறிய நிலையில் நதியா தனக்கு இரண்டு குழந்தைகள் இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். திருமண ஆசை காட்டியும் உன்னையும் உனது பிள்ளைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என தவமணி கூறியது மட்டுமின்றி பலமுறை அவரோடு அவர் உல்லாசமாக இருந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேற வேண்டும் என்றால் தனியாக தொழில் தொடங்க வேண்டும், அதற்கு பணம் வேண்டும் என்று தவமணி கூறியதை கேட்டு நதியா அவரிடம் முதலில் பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு ஐந்து சவரன் தங்க நகையையும் கொடுத்திருக்கிறார். அதே தேதியில் நகை மற்றும் பணம் வாங்கியது குறித்து இருபது ரூபாய் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு நதியாவிடம் கொடுத்துவிட்டு தவமணி வீட்டிற்கு வந்திருக்கிறார். அதன் பிறகு அவ்வப்போது நதியாவை பார்க்க செல்லும் போதெல்லாம் இருவரும் உல்லாசமாக இருப்பது மட்டுமின்றி நதியாவிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு நகைகளையும் அவர் வாங்கிச் சென்றிருக்கிறார். பணத்தை வாங்கிச் சென்றதாக கூறப்படக்கூடிய இந்த நிலையில் தன்னை திருமணம் செய்து கொள்வார் என நம்பி வாழ்ந்து வந்த நதியாவுக்கு திடீரென கடந்த மார்ச் மாதம் பேரிடியாக செய்தி ஒன்று வந்துள்ளது. தவமணிக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் தவமணி அதன் பிறகு நதியாவுடைய அழைப்பை துண்டிக்க ஆரம்பித்திருக்கிறார். மேலும் அவருடைய செல்போனானது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு நதியாவை அலக்களிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. நதியா பணத்தை கொடுத்த பிறகு தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து புகார் அளிக்க வேண்டும் என்பதற்காக மகளிர் காவல் நிலையத்திற்கு அவர் புகார் அளிக்க சென்றபோது அவருடைய புகார் மனுவை காவல்துறை அதிகாரிகள் ஏற்கவில்லை. அதனைத் தொடர்ந்து பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கடலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளரிடம் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை பற்றியும் திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னிடம் பதினேழு சவரன் தங்க நகை மற்றும் பதினேழு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை ஏமாற்றி சென்ற தவமணி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அதன் பிறகு கம்மாபுர காவல் நிலையத்தில் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்னு பார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு என்ற குற்ற எண்ணில் தவமணி மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை அதிகாரிகள் விசாரணையும் மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை பற்றியும் காவல்துறையினுடைய செயல்பாடுகள் குறித்தும் தனது வாழ்க்கையை நடுரோட்டில் இருப்பதாகவும் நதியா கூறிய வீடியோ ஒன்று தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் வேலியே பயிரை மேய்வது போல மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரியே புகார் கொடுத்த தன்னிடம் நகை மற்றும் பணத்தை மீட்க போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த இளம் பெண்ணிடம் தவறாக பேசக்கூடிய ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கிறது, அதற்காக நீ உடனடியாக இன்று இரவு ஆனந்தா ஹோட்டலுக்கு வர வேண்டும், அங்கு லாட்ஜில் ரூம் எடுக்க வேண்டும் என்று அவர் கூறக்கூடிய இந்த வார்த்தைகள் அந்த பெண்ணினுடைய தலையில் பேரிடியாக வந்துள்ளது. இதனால் அதிர்ந்து போன அந்த பெண், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, நான் பிறகு உங்களிடம் பேசுகிறேன் என கூறி அவருடைய இணைப்பை அந்த பெண் துண்டித்து விட்டார். இந்த ஒரு சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பனங்காட்டு படை கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் ஆலங்குளம் தொகுதி சட்டமன்ற வேட்பாளருமா அறிவிக்கப்பட்டிருக்க ஹரிநாடார் கழுத்துலயும் கையிலையும் கொத்து கொத்தா நகைகள் அணிஞ்சிருக்கிறத அடுத்து வருமான வரித்துறையினர் அவரை விசாரிச்சிருக்காங்க. சென்னையிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஆலங்குளம் போறதுக்கு விமானம் மூலியமா திருவனந்தபுரம் போன அவரை மடக்கி இந்த விசாரணையில ஈடுபட்டிருக்காங்க. போருக்கு அந்த சந்தேகத்துலதான் சென்னை விமான நிலையத்துல பாதுகாப்பு படையினர் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை விமான நிலையத்துல ஹரிநாடாரை தடுத்து நிறுத்திருக்காங்க. அப்போ அவர்கிட்ட விசாரணை செஞ்சப்போ ஹரிநாடார் அணிஞ்சிருந்த அணிகலன்கள் எல்லாமே அசல் நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் அப்படின்னு சொல்லிருக்காரு. இதையடுத்து விமானம் புறப்படும் நேரம் நெருங்கினதால ஹரிநாடாரை அனுப்பிச்சு வச்சதோட திருவனந்தபுரம் வருமான வரித்துறையினருக்கு பாதுகாப்பு படையினர் தகவல் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து காலை பதினோரு மணிக்கு திருவனந்தபுரத்துல இறங்கினதும் ஹரிநாடாரை சுற்றி வளைச்சு கார்ல ஏத்திக்கிட்டு போயிருக்காங்க வருமான வரித்துறையினர். அதுக்கப்புறமா ஹரிநாடார் கழுத்துலயும் கையிலையும் அணிஞ்சிருந்த மொத்த நகைகளையும் கழற்றி மூணு கட்டமா பரிசோதிக்கப்பட்டு ஆய்வின் முடிவுல எல்லாமே ஒரிஜினல் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மொத்தமா மூணு கிலோ நானூத்தி ஐம்பது கிராம் எடை கொண்ட நகைகளை அவர் அணிஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. அவர் அணிஞ்சிருக்காரு. இதை தொடர்ந்து இவ்ளோ நகைகளை வாங்குறதுக்கு வருமானம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு தான் திரைத்துறை மற்றும் தொழிலதிபர்களுக்கு பைனான்ஸ் கொடுக்கும் தொழில் செய்யறதா விளக்கம் கொடுத்திருக்காரு. மேலும் இந்த ஆண்டுக்கு ஏன் இது வரைக்கும் வரி செலுத்தல அப்படின்னு கேட்டதுக்கு வரி செலுத்துறதுக்கு மார்ச் மாசம் இறுதி வரைக்கும் நேரம் இருக்கிறதா சொல்லி ஹரிநாடார் சமாளிச்சிருக்காரு. இதையடுத்து வரி செலுத்தினா நடவடிக்கை எதுவுமே எடுக்காம விடுவிக்கிறதா வருமான வரித்துறையினர் சொல்லியிருக்காங்க. சோ உடனே தன்னோட சென்னை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கணக்கு விவரங்களை சமர்ப்பிச்ச ஹரி அதன்படி வருமான வரித்துறையின் பேர்ல ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தை கொடுத்திருக்காரு. இதையடுத்து ஹரிநாடார் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட நகைகள் எல்லாத்தையும் அவர்கிட்டவே திரும்ப ஒப்படைச்சிட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஹரிநாடாரை வருமான வரித்துறையினர் விடுவிச்சிருக்காங்க. விடுவிக்கப்பட்டதும் மறுபடியும் நடமாடும் ஒரு நகைக்கடை மாதிரியே ஹரிநாடார் வெளியே வரக்கூடிய காட்சிகள் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு.
பனங்காட்டு படை கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் ஆலங்குளம் தொகுதி சட்டமன்ற வேட்பாளருமா அறிவிக்கப்பட்டிருக்க ஹரிநாடார் கழுத்துலயும் கையிலையும் கொத்து கொத்தா நகைகள் அணிஞ்சிருக்கிறத அடுத்து வருமான வரித்துறையினர் அவரை விசாரிச்சிருக்காங்க. சென்னையிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஆலங்குளம் போறதுக்கு விமானம் மூலியமா திருவனந்தபுரம் போன அவரை மடக்கி இந்த விசாரணையில ஈடுபட்டிருக்காங்க. போருக்கு அந்த சந்தேகத்துலதான் சென்னை விமான நிலையத்துல பாதுகாப்பு படையினர் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை விமான நிலையத்துல ஹரிநாடாரை தடுத்து நிறுத்திருக்காங்க. அப்போ அவர்கிட்ட விசாரணை செஞ்சப்போ ஹரிநாடார் அணிஞ்சிருந்த அணிகலன்கள் எல்லாமே அசல் நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் அப்படின்னு சொல்லிருக்காரு. இதையடுத்து விமானம் புறப்படும் நேரம் நெருங்கினதால ஹரிநாடாரை அனுப்பிச்சு வச்சதோட திருவனந்தபுரம் வருமான வரித்துறையினருக்கு பாதுகாப்பு படையினர் தகவல் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து காலை பதினோரு மணிக்கு திருவனந்தபுரத்துல இறங்கினதும் ஹரிநாடாரை சுற்றி வளைச்சு கார்ல ஏத்திக்கிட்டு போயிருக்காங்க வருமான வரித்துறையினர். அதுக்கப்புறமா ஹரிநாடார் கழுத்துலயும் கையிலையும் அணிஞ்சிருந்த மொத்த நகைகளையும் கழற்றி மூணு கட்டமா பரிசோதிக்கப்பட்டு ஆய்வின் முடிவுல எல்லாமே ஒரிஜினல் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மொத்தமா மூணு கிலோ நானூத்தி ஐம்பது கிராம் எடை கொண்ட நகைகளை அவர் அணிஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. அவர் அணிஞ்சிருக்காரு. இதை தொடர்ந்து இவ்ளோ நகைகளை வாங்குறதுக்கு வருமானம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு தான் திரைத்துறை மற்றும் தொழிலதிபர்களுக்கு பைனான்ஸ் கொடுக்கும் தொழில் செய்யறதா விளக்கம் கொடுத்திருக்காரு. மேலும் இந்த ஆண்டுக்கு ஏன் இது வரைக்கும் வரி செலுத்தல அப்படின்னு கேட்டதுக்கு வரி செலுத்துறதுக்கு மார்ச் மாசம் இறுதி வரைக்கும் நேரம் இருக்கிறதா சொல்லி ஹரிநாடார் சமாளிச்சிருக்காரு. இதையடுத்து வரி செலுத்தினா நடவடிக்கை எதுவுமே எடுக்காம விடுவிக்கிறதா வருமான வரித்துறையினர் சொல்லியிருக்காங்க. சோ உடனே தன்னோட சென்னை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கணக்கு விவரங்களை சமர்ப்பிச்ச ஹரி அதன்படி வருமான வரித்துறையின் பேர்ல ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தை கொடுத்திருக்காரு. இதையடுத்து ஹரிநாடார் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட நகைகள் எல்லாத்தையும் அவர்கிட்டவே திரும்ப ஒப்படைச்சிட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஹரிநாடாரை வருமான வரித்துறையினர் விடுவிச்சிருக்காங்க. விடுவிக்கப்பட்டதும் மறுபடியும் நடமாடும் ஒரு நகைக்கடை மாதிரியே ஹரிநாடார் வெளியே வரக்கூடிய காட்சிகள் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு.